இந்த எனக்கு பின்னால் தெரிகிற இந்த மரங்கள் நிற்கிற அந்த எல்லைக்கு பின்னால் இருந்து யானைகள் இரவு நேரத்தில் இறங்கும். அதில் அந்த ஒரு மரத்தில் தங்குசியை கட்டிட்டு கொண்டு போய் மற்ற எல்லையில் கட்டி விடணும். அந்த இடைவெளிக்குள்ளால தான் யானை இறங்கும். இது வந்து கந்தளாய் குளத்திலிருந்து ஒரு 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 பகுதிக்கான வயல்வெளி தான். இதில் இருக்கிற பல ஏக்கர் கணக்கான இந்த அப்போது சொன்ன அந்த கத்தி நான் வெட்டி முடிஞ்சு கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டார். செருப்பை விட்டால் போயிடும் போல இருக்கு. கழுவிங்கால போடுவோம். அதுதான் இங்கே சிறப்பு. பார்க்குறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் இந்த மகிழ்ச்சியான இந்த பசுமைக்கு பின்னால் பல சோகங்கள் இருக்குது. இங்கே இருக்கிற ஒவ்வொரு விவசாயிகளும் பாருங்க மக்களே, பொன் விளையும் பூமியை பாருங்க. இங்கே பாருங்க நெல் எப்படி இருக்குண்டு. யாழ்ப்பாணத்தில் நான் கன இடங்களில் பார்த்த மாதிரியே இங்கேயும் ஒரு விஷயம் இருக்குது. அந்த விவசாயிக்கு வந்து இருக்கிற மகிழ்ச்சியே தான் செய்த அந்த வயலில் அறுவடை செய்த அந்த நெல்லை கொண்டு போய் வீட்டை அடக்கிக்கல தான் அந்த விவசாயிக்கு ஒரு பெரிய ஒரு நிம்மதியும் பெருமூச்சும் நிம்மதி பெருமூச்சு ஒன்று விடுவேன் நம்மவே. வணக்கம், மற்றும் ஒரு காணொலியில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நான் ஆரூரன். கந்தளாய், திருகோணமலை கந்தளாயில் இருக்கிற வயல் வெளிக்குள்ளே நான் நிற்கிறேன். இதில் வந்து எங்களோட வயல் இருக்குது. வயலுக்கு வந்து வரம்பு கட்டுறதுக்காக, வரம்பு கட்டுறதுக்கும் வேறு இன்னும் ரெண்டு மூணு சில வேலைகள், தண்ணி வெட்டி விடுறதுக்கு, மற்றது யானை வரும், யானை வாரதை இதுன்றதுக்கு நிறுத்துறதுக்கு, யானையை வாரதில் தடுக்கிறதுக்காக சின்ன வேலி ஒன்று போட வேணும். அதாவது யானை வேலி, மின்சார வேலி போடுறது இருக்குது. அதை விட அதுக்கு சும்மா பயம் காட்டுறதுக்காக வந்து இந்த தங்கூசியால் வேலி ஒன்று சின்னதாக கட்டி விடுறது. அந்த வேலைக்குமாக இப்போ நானும் என்னுடைய மாமாவும் வந்து வந்திருக்கிறோம். மாமா அதில் போகிறார், தெரிஞ்சிருக்கும். என்ன செய்ய போகிறோம் இன்றைக்குன்றது தான் இந்த காணொலியில் நான் பதிவு செய்ய போகிறேன். அங்கால வந்து மாமா அதில் இது கட்ட போகிறார், தங்குசி கட்ட போகிறார். நான் இங்கால வந்து இதில் இருக்கிற இந்த கண்ட மேடையில் வந்து கொஞ்சம் புல்லுகள் இருக்குது. அப்போ அந்த புல்லுகளை வந்து வெட்டுறதுக்கு தயாராக இருக்கிறேன். இன்றைய நாள் அருமையாக இருக்க போக நினைக்கிறேன். இது ஒரு பரந்த வயல் வெளி. என்னென்னு சொன்னால் கந்தளாய் வந்து ஒரு விவசாய பூமி, உங்களுக்கு தெரியும். கந்தளாய் குளத்தை நம்பி இங்கே அதிக அளவிலான ஏக்கர் கணக்கிலான விவசாயம் நடக்குது. கந்தளாய் குளம் வந்து கட்டப்பட்டதுன்ற வரலாறுகள் எல்லாம் நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. நான் இன்னொரு காணொலியில் கந்தளாய் குளத்துக்கு போய் கந்தளாய் குளத்தை பற்றி போடுறேன். அங்கேருந்து வார தண்ணீர் வேக்கால் வழியாக ஓடி மதகுகளுக்களால் இங்கால இருக்கிற இந்த வயல்களுக்கு வருது. இது வந்து கந்தளாய் குளத்திலிருந்து ஒரு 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 பகுதிக்கான வயல்வெளி தான். இதில் இருக்கிற பல ஏக்கர் கணக்கான, நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் காணி தான் இதில் இருக்குது. இதே மாதிரி கந்தளாய் குளத்தை சுற்றி நாலாபுறமும் எட்டு திசையிலையும் வயல்வெளிகள் இருக்குது. பரந்த ஏக்கர் கணக்கில் இருக்கிற வயல் நிலங்கள். இங்கே இருக்கிற வயல்களுக்கான குடியிருப்பாளர்கள் எல்லாரும் வேறு ஒரு பகுதியில் செப்பரேட்டாக இருக்கணும். அந்த காணிகளுக்குரிய வயல் காணிகள்லாம் இங்கே இருக்குது. அந்த குடியிருப்பு காணிகளை யார் ஓன் பண்ணினமோ அவைக்கு இந்த வயல் காணிகள் சொந்தமாக இருக்குது. அந்த அந்த ரீதியில் இங்கே வந்து விவசாயம் மிகச் செழிப்பாக நடந்து கொண்டிருக்குது. நாட்டினுடைய விவசாய உற்பத்தியில் மிக கணிசமான பங்கை வகிக்கிற ஒரு வயல்வெளி பிரதேசமாக இந்த கந்தளாய் பகுதி அமைந்திருக்கிறது. இங்கே வந்து எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னு சொன்னால், கடல் மாதிரி இருக்கும். இந்த பரந்த வயல்வெளிகள் வந்து கடல் மாதிரி இருக்கும், பச்சை கடல் மாதிரி இருக்கும், இறங்கி நீந்தலாம் போல இருக்கும், கண்ணு கட்டின தூரம் வரைக்கும். எனக்கு யாழ்ப்பாணத்தில் வயல்வெளிகளை பார்க்குறதுக்கும் இங்கே வயல்வெளிகளை பார்க்குறதுக்கும் என்ன வித்தியாசம்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் வந்து மிக பசுமையாக இருக்கும். அதே நேரம் அங்கே கிணறுகள் தான், கிணறுகளை நம்பி தான் விவசாயம் செய்வினம். இங்கே வந்து குளத்து தண்ணி வாய்க்கால் வழியாக வரும். அதுதான் வித்தியாசம். மற்றது என்ன சொல்ல வந்தேன்னா, யாழ்ப்பாணத்தில் வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் தான் அந்த வயல்காணிகள் இருக்கும். ஆனால் இங்கே வந்து எல்லைகள் கடந்திருந்தால் எனக்கு பின்னால் வந்து அந்த மலை தான் தெரியுது. அந்த மலை தான் இல்லை, மலைக்கு போகும் வரைக்கும் வயல்வெளி தான். அதே மாதிரி இங்கே இந்த பக்கமும் பாருங்கள், எல்லைகள் இல்லாமல் பறந்து விரிஞ்சு போயிருக்கும் அந்த வயல் வழி. அதுதான் இங்கே சிறப்பு, பார்க்குறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் இந்த மகிழ்ச்சியான இந்த பசுமைக்கு பின்னால் பல சோகங்கள் இருக்குது. இங்கே இருக்கிற ஒவ்வொரு விவசாயிகளும் மிக கஷ்டப்பட்டு தான் இந்த அறுவடையை வந்து செய்ய வேண்டியிருக்கும். ஏனெண்டா அவ்வளவு சவால்கள் இருக்குது. இந்த வயலை செய்து எடுக்கிறது ஒரு சவால்னு சொல்லி சொன்னால், செய்ததுக்கு பிறகு அதை காப்பாற்றுறது, அறுவடை வரைக்கும் காப்பாற்றுறது வந்து மிகப்பெரிய சவாலாக இருக்கும் இங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு. ஏன்னு சொன்னால் யானை பிரச்சனை, மிக அதிக அளவிலான யானை பிரச்சனை இருக்குது. இந்த எனக்கு பின்னால் தெரிகிற இந்த மரங்கள் நிற்கிற அந்த எல்லைக்கு பின்னால் இருந்து யானைகள் இரவு நேரத்தில் இறங்கும். அதால் வந்து இரவில் வந்து இங்கே வந்து காவலுக்கு இருப்பினம் விவசாயிகள். அந்த விவசாயிகளில் காவலுக்கு இருக்கைக்குள்ள யானை வந்துன்னு சொன்னால் யானைக்கு லைட் அடிக்கணும், அதோட யானை வெடி வச்சிருப்பினம். ஆகலும் மூர்க்கத்தனமாக ஆக்ரோஷத்தோட யானை வெறுமா இருந்தால் அதை வந்து அந்த யானை வெடியை எறிஞ்சு அந்த யானைகளை வந்து துரத்த வேண்டியிருக்கும். இல்லாட்டிக்கு நார்மலாக லைட் காட்டி பயங்காட்டினாலே ஓடிடும், சூ என்று சொல்லி கத்தி துரத்தினா ஓடும். அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. காவல் நடவடிக்கைகள் பிறகுதான் இந்த அறுவடை வந்து ஒரு பயனை கொடுக்கும். அந்த விவசாயிக்கு வந்து இருக்கிற மகிழ்ச்சியே தான் செய்த அந்த வயலில் அறுவடை செய்த அந்த நெல்லை கொண்டு போய் வீட்டை அடக்கிகளை தான் அந்த விவசாயிக்கு ஒரு பெரிய ஒரு நிம்மதியும் பெருமூச்சும் நிம்மதி பெருமூச்சு கொண்டு விடுவினம் அவை. அப்படி கஷ்டப்பட்டு தான் இந்த வயல்கள் இங்கே மட்டுமில்லை, எல்லா விவசாயிகளுமே கஷ்டப்பட்டு தான் அந்த அறுவடையை செய்யணும். நானும் இன்றைக்கு இந்த வயலுக்கு வந்திருக்கேன் பார்க்குறதுக்கு, வேலைகள் எப்படி போகுது, எப்படி அவைகள் வேலைகளை செய்யணும்ன்றதை வந்து பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் என்னுடைய வாழ்க்கையில் கிடைச்சிருக்கு. மிக சந்தோஷம். தொடர்ச்சியாக இங்கே வேறு என்ன விஷயம் இருக்குன்றதை நான் இந்த காணொலியில் காட்டுவேன். அதே மாதிரி தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நல்ல நல்ல காணொலிகள் வரும் இனி என்னுடைய சேனலில். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. அந்த அதில் பாருங்கள், மாமா வந்து அந்த தங்கூசியை வந்து அந்த மரத்தில் கட்டி போட்டு இங்கெல்லாம் கொண்டு வர்றாரு. வேலியண்டா பெரிய அளவில் வேலைப்பாடு இல்லை. அதில் அந்த ஒரு மரத்தில் தங்கூசியை கட்டிட்டு கொண்டு போய் மற்ற எல்லையில் கட்டி விடணும். அந்த இடைவெளிக்குள்ளால தான் யானை இறங்கும். இவ்வளவு பெரிய வயல்வெளிகளில் இந்த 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 பாதைகளால் தான் யானை வாரது. அப்போ அந்த இடத்துல அதை கட்டி விட்டால் கொஞ்சம் பயமாக இருக்கும் அந்த யானைக்கு வாரத்துக்கு. அதில் அதில் வந்து அதில் மோதின உடனே அவருக்கு ஒரு பயம் வரும் யானைக்கு. அப்போ டக்காண்டு பின்னுக்கு திரும்பிடுவார், திரும்பி ஓடிடுவார். அந்த தான் இந்த தங்கூசி நூல் வந்து அதில் கட்டின வேலியா. என்னென்னு சொன்னால் யானை வந்துச்சுன்னு சொன்னால் இருக்கிற ஒன்றையுமே பார்க்காது. அது சாப்பிட்றது கொஞ்சமாக தான் இருக்கும். ஆனால் கணக்க நெல்லை வந்து அழிச்சிட்டு போயிடும். அது சாப்பிட்றது ஒரு கைப்பிடின்னு சொன்னால் அழிக்கிறது வந்து மூட்டை கணக்கில் அழிச்சிட்டு போயிடும். அதால் பயங்கரமான நஷ்டங்கள் விவசாயிகளுக்கு ஏற்படுறது வழமை. அதால் தான் அதை மிக கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு தேவை எல்லா விவசாயிகளுக்குமே வந்து இருக்குது. யாழ்ப்பாணத்தில் நான் கன இடங்களில் பார்த்த மாதிரியே இங்கேயும் ஒரு விஷயம் இருக்குது. இது என்னன்னு சொன்னால் அந்த பனைமரம் வந்து ஒரு மரத்தோடு சேர்ந்து பின்னி பிணைஞ்சு போயிருக்கும். அநேகமாக அங்கே வந்து அரச மரம் அல்லது ஆலமரத்தோடு பின்னி பிணைஞ்சு போயிருக்கிறது. இது என்ன மரம்னு எனக்கு தெரியல. இங்கிருந்து பார்க்க அந்த மரத்தோட வந்து சேர்ந்து அப்படி அந்த பனை மரத்தை சுற்றி மற்ற மரம் அப்படி வளைச்சி ஒட்டி போய் நிற்கும். அதே மாதிரி ஒரு மரம் இந்த வயல்வெளிகளுக்கு நடுவிலையும் இங்கே வந்து நிற்கிது. மற்றது இன்னொரு விஷயம், இங்கே வந்து நான் ஒரு வித்தியாசமான கத்தி ஒன்று பார்த்துருக்கேன். இந்த கைப்பிடி போட்டு நீட்டாக இருக்கேன். எங்களோட வீடு வழியை நம்ம யாழ்ப்பாணத்தில் சின்ன கத்தி தான் இருக்கும். அதாவது கைப்பிடியோடு இருக்கிற கத்தி, கை மட்டத்திலேயே அந்த கைப்பிடியை பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் நீட்டாக நீளமாக இருக்கும் அந்த கத்தி. நான் நினைக்கிறேன் வயல் வேலைகளுக்காகவே விசேடமாக வடிவமைக்கப்பட்ட நினைக்கிறேன். அதில் பிடியில் அடி பிடின்ற அடியில் பிடிச்சி நீட்டாக இருக்கிறதால கணக்க நிறைய ஹெவியான ஒரு ஃபோர்ஸை கொடுத்து அதை வெட்டக்கூடிய மாதிரி இருக்கும். மரங்களுடைய கிளைகள், புல்லுகள், பத்தைகள் எல்லாத்தையும் இலகுவாக வெட்டுறதுக்காக அப்படி ஒரு அமைப்பு நினைக்கிறேன். ஓங்கி வெட்டிட்டு இருக்கார் மாமா புல்லுகள் எல்லாத்தையும், புல்லுகள் பத்தைகளை.
மோட்டர் பைக்கில் தான் வரணும். அந்த அன்றைக்கி நாங்கள் வந்த மோட்டர் பைக் அந்த அதில் தெரிகிறது வந்து அந்த அதில் டிப்பர் ஒன்று வருது பாருங்க. அது வந்து மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்டில் அந்த அந்த பக்கம் அந்த பக்கமாக வந்து ஒரு பாதை ஒன்று இருக்குது. அது இப்படி உள்ளே இறங்கும். உள்ளே இறங்கி அதால் வந்து அதில் தெரியுது அந்த மரத்துக்கு பின்னால் இன்னும் கணக்க தூரமாக போய் அவடத்தடியால் ஒரு நேர்பாதை அப்படியே அங்கால வரைக்கும் போகுது. அதில் அந்த மரத்தை நோக்கி ஒரு இன்னொரு பாதை ஒன்று வரும். அந்த பாதையால் வந்து தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வரணும். அதில் வந்துட்டு அப்புறம் இங்கால வரம்புகள் இருக்குது உள்ளுக்கு தெரியாது பார்க்க. அவதால் வந்து அவடத்தடியால் வந்து இந்த வரம்பால் இப்படி நேராக வந்து தான் இப்போ நான் இந்த ஸ்பாட்டில் நிற்கிறேன். இந்த ஸ்பாட்டில் வந்து இப்போ இந்த பிரதேசத்தை வந்து சுத்தப்படுத்தணும். இதுதான் இப்போ எனக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிற வேலை. மாமா வந்து அங்கே அந்த யானை தடுப்பு வேலையில் வந்து ஈடுபட்டுருக்கார். நான் வந்து என்னுடைய பணியை ஆரம்பிச்சிட்டேன். இதில் வந்து ஒரு மரம் ஒன்று நின்றுருக்கு. அதோட இதில் எதுவும் கொட்டில் குடிசை எதுவும் போட்டிருந்துச்சு நம்ம தெரியல. யானை காவலுக்காக கொஞ்சம் மரங்கள் கிடக்குது, அதை விட புல்லுகள் இருக்குது. இதில் தெரிகிற இந்த வயல் பரப்பு, இந்த வயல் பரப்பு, அப்புறம் இங்கால இருக்கிற இந்த வயல் பரப்பு, சுற்றி இருக்கிற இவ்வளோ வந்து எங்களுடைய வயல். இதுக்குள்ள வந்து ரெண்டு போகம் விவசாயம் செய்கிறது. இது வந்து இந்த வருஷத்துக்கான ரெண்டாவது போகம். இன்னும் கொஞ்ச நாளில் அறுவடை நடக்கும். அறுவடைக்கு நான் நிற்கிறேன்னா தெரியலை, நின்றா அந்த அறுவடை காணொலியும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ புல் வெட்டுற வேலை வந்து ஃபினிஷ். இதில் வந்து ஒரு சின்ன ஒரு மேடு மாதிரி இருந்தது. அதில் இதில் வந்து கொட்டில் போடுற வழக்கமாக போடுறவையாம். அப்போ அதுக்காக தான் துப்புரவாக சொன்னது. துப்புரவாகியாச்சு, ஃபினிஷ்ட். இப்போ மாமா வந்து தண்ணி வந்து வெட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்துட்டு போயிட்டார். தண்ணி இந்த வாய்க்கால் வழியாக வந்து அதில் வர வாய்க்கால் வழியால் வந்து வரப்பு ஒவ்வொரு பாத்திக்கும் வர்ற வழி இருக்குது, அதை வெட்டி விடுறதுக்காக போயிருக்கார். இதுதான் நான் அந்த அப்போது சொன்ன அந்த கத்தி. நான் வெட்டி முடிஞ்சு கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டார். நல்ல ஒரு மாடல் இருக்குது. இப்போ நார்மலாக இந்த இந்த இடத்துல பிடிக்கிற கத்தி தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இருக்கலாம், வேறு இடங்கள் இருக்கலாம். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன், பார்க்குறேன். கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், இலவாக இருக்கும். காடுகளுக்குள்ள பத்தியலுக்கு போய்க்கல ஓங்கி ஓங்கி வெட்டி வெட்டி கொண்டு போகலாம். மாடல் கத்தி. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்தின் தேவைகள் ஒவ்வொரு பயன்பாடுகளை பொறுத்து தான் அந்த வடிவங்கள் அமையும். அதுக்கு ஓகே, அடுத்ததாக வந்து தண்ணி வெட்டி விட்டுட்டு வந்ததுக்கு பிறகு நாங்கள் திரும்ப கிளம்பிடுவோம். வயல் வெட்டு டைம் வந்து நான் நின்றால் உங்களுக்கு வயல் வெட்டு காட்சிகள் காட்டுவேன். அதை விட இப்போ போகைகளில் அதில் இருக்கிற அந்த தண்ணி மதகு அந்த விஷயங்களும் இருந்து அதையும் எடுத்து போடுவோம்.
இப்போ பாருங்க மக்களே, பொன் விளையும் பூமியை பாருங்க. இங்க பாருங்க நெல் எப்படி இருக்குண்டு, சூப்பரா அப்படியே தங்கம் தான். இன்னொரு கொஞ்ச நாள் தான் கிடக்கு அறுவடை. பொன் நிறத்துல இருக்கு மணி. விழுந்துட்டேன். இப்போ பாருங்க நான் படுற கஷ்டத்தை. எப்போ இந்த வரப்பில் நடக்கிறது தான் ஒரு கஷ்டமான வேலை. மற்றும்படி ஜாலியாக தான் இருக்கும். ஏன்டா வரப்பு வந்து தெரியாது, க்ளீன் இருக்காது. வரப்பை மூடி நெல் முளைச்சிருக்கு, அதால் நடக்கிற கஷ்டம். அப்பா அப்பாடா ஒரு மாதிரி வந்தாச்சு. சாமான்களை வைப்போம். இதுக்கு எங்கே தண்ணி இருக்குன்றார் மாமா. உங்களை இருக்கு. இந்த போதில் கிடக்கிறதா மாமா? ஆ
இந்த வெயில் போட்டு வேண்டாம் கலை இறக்கி வச்சு இதெல்லாம் தூக்கி இருக்கு. ஓ குடிச்சிருக்கீங்களா? இது இதில் இருக்குங்களா?
ம்
இதில் வெட்டியாக தான் இருக்கு. இது நான் இதை போய் போய்
சும்மா ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜுக்கு வச்ச மாதிரி கிடக்கு தண்ணி.
தண்ணி என்ன கூட்ட இருக்கிறாங்க.
அப்பா ஒரு மாதிரி அந்த வயல் வரப்பால் நடந்து வந்து இங்கே ஒரு மாதிரி வந்து சேர்ந்தாச்சு. மரத்துக்குள்ள ஒரு தண்ணி போத்தில் உண்டு. அதுக்கு எப்பயுமே தண்ணி எடுத்து வைக்கிறதாம். தண்ணியை குடிச்சேன்னு சும்மா சில்லுண்டு இருந்துச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் வந்து எனக்கு முன்னால் இதில் வந்து வாய்க்கால் போகுது. இது வந்து குட்டி வயலுக்கு நடுவில் இருக்கிற சின்ன வாய்க்கால். இது வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டு கரையோரமாக வந்து பெரிய வாய்க்கால் போகுது. அப்படியே இங்கே அந்த யானை வெறுமன்னு சொல்லி சொன்னேன், அந்த இடத்துக்கு பின்னால் வந்து பெரிய ஒரு ஆறு ஒன்று ஓடுது. அந்த ஆற்றோட ஜாயின் குளத்துல இருந்து வந்து அப்படியே அந்த ஆற்றுக்குள்ள கலக்குது. அதுக்கு இடையில வந்து இந்த வயல்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் ஆகும் தண்ணி டிஸ்ட்ரிபியூட் ஆகி தான் இவ்வளோ வயலும் வந்து நடக்கும். கந்தளாய் வந்து இந்த ஸ்கீம் இது வந்து மகாவலி ப்ரொஜெக்டுக்கு கீழே இருக்கிற ஒரு ஸ்கீம் தான். மகாவலி தண்ணி தான் கந்தளாய் குளத்தை வந்து நிரப்புற ஒரு பிரதான சோர்ஸாக இருக்குது. அந்த மகாவலி கங்கை தண்ணி தான் இதால் வந்து இப்போ ஓடிக்கொண்டு இருக்குது. ஓகே மக்களே, இப்போ அங்கேருந்து நடந்து மோட்டர் சைக்கிள்கிட்ட வந்தாச்சு, வெளிக்கிட போகிறோம். இதில் வந்துருக்கா செருப்பு எங்காலையும் கழுவோம். அவ்வளோ ஆழமண்டு தெரியலை இந்த கால்வாய். இருப்போம் முதல் இருந்து காலை விட்டு பார்ப்போம். பயமாக தான் கிடக்கு. ஆ பரவாயில்ல, கொஞ்சம் தான் சின்ன ஆழம்தான். செருப்பை விட்டா போயிடும் போல இருக்கு. ஆ அப்படி கழுவி இங்கால போடுவோம். தண்ணி குளிருது, குளத்து தண்ணி தானே. கந்தளாய் கொண்ட தண்ணி அப்படி இங்கே வருது. ரைட், சும்மா சில்லுன்னு இருக்கா. அப்பா ஓகே
சரி, காணொலியின் நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். காணொலியை வந்து நிறைவு செய்ய போகிறேன். நான் வந்து அந்த வாய்க்கால்கள், நீர்நிலைகள், அந்த தண்ணி ஓடுற பகுதியில் வந்து காட்டுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நான் முதல்ல. ஆனால் காட்ட முடியலை. முடிக்க போகிறேன் நான் காணொலியை. ஆனால் அதை கட்டாயம் வந்து நான் அடுத்த காணொலியில் போடுவேன். இந்த காணொலிக்கு உங்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதை பார்த்துட்டு நான் அந்த காணொலியை வந்து பதிவு செய்கிறேன்னு பாருங்கள். நன்றி நண்பர்களே, உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.